வணக்கம், வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப சூப்பரான சுவையான டேஸ்டான குழந்தைகளுக்கு ரொம்ப பிடித்த பெரியவர்களுக்கும் பிடித்த தேன் மிட்டாய். இந்த தேன் மிட்டாய் குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, கிருஷ்ணருக்கும் ரொம்ப பிடிக்கும். கோகுலாஷ்டமி அன்றும் புரட்டாசி மாதம் பெருமாள் வழிபாடுலேயும் இந்த தேன் மிட்டாய் நம்ம செஞ்சு வைப்போம். நவராத்திரியிலும் செஞ்சு வைப்போம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். செய்யறது ரொம்ப ஈஸி. இது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல ஒரு பா ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கிளாஸ் புழுங்கலரிசி, ஒரு அரை கிளாஸ் உளுத்தம்பருப்பு ரெண்டையும் சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி கழுவி, இன்னும் தண்ணி ஊற்றி அதை நல்லா தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் நல்லா அப்படியே ஊறட்டும். நல்லா அரை மணி நேரம் கழித்து அந்த ஊறின பருப்பையும் அரிசியையும் சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மை போல் அரைச்சிக்கணும். மை போல் அதை அரைச்சி எடுத்து நீங்கள் வந்து அதை தொட்டு பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. அந்த கொஞ்சம் கூட கொர கொரன்னு அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நல்லா வந்து சாஃப்டாக இருக்கணும். அது மாதிரி அரைச்சிட்டு அந்த மாவாக கூட நீங்கள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோட்டா மாவு, ஒரே ஒரு சிட்டிகை உப்பு ரெண்டையும் கலந்துட்டு, இது கலருக்காக நான் வந்து தேன் மிட்டாய் கலர் அப்படின்னு கேட்டாலே கொடுப்பாங்க. இல்லைன்னா டார்க் ஆரஞ்சு இல்லைன்னா ரெட் அப்படின்னு கேளுங்க. அந்த கலர் வாங்கி நீங்கள் வந்து அதை தனியாக ஒரு ஸ்பூன் போட்டு கரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியை ஊற்றி அந்த சோடா மாவையும் கரைச்சி நல்லா அந்த மாவையும் நல்லா கரைச்சி விடுங்க. கொஞ்சம் தோசை மாவும் இல்லாமல் இட்லி மாவும் இல்லாமல் திட்டமான பதத்துக்கு அது இருக்கணும். நம்ம ஸ்பூனில் எடுத்து விட்டால் அது கரெக்டாக வந்து விழற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி அந்த மாவை கரைச்சிக்கோங்க. கரைச்சி நீங்கள் மிதமான தீயில் நீங்கள் எண்ணெயை வச்சு நீங்கள் அதை ஸ்பூனில் எடுத்து ஒரு ஒரு ஸ்பூனாக நீங்கள் அதை விடுங்க. விட்ட உடனே அது அழகாக உப்பி நல்லா சூப்பராக நல்லா வரும். அந்த கலர் இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மாதிரி வந்த உடனே அதை கொஞ்சம் நல்லா திருப்பி போட்டு அந்த நுரையெல்லாம் அடங்கின உடனே அந்த அந்த போண்டா மாதிரி இருக்கும் அது. அதை எல்லாத்தையும் பொரித்து எடுத்து ஒரு பிளேட்டில் ஆற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு அப்படி நீங்கள் ஸ்பூனில் விட வாட்டப்படலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் கையில் கூட அழகாக குட்டி குட்டி போண்டா, நம்ம பால் போண்டாக்கெல்லாம் விடும் இல்லைங்களா, அந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்னதாக அந்த எண்ணெயில் விட்டு பொரிச்சும் எடுத்துக்கலாம். அது உங்கள் விருப்பம். அதுக்கப்புறம் ஒரு பக்கத்தில் அந்த பக்கத்து ஸ்டவ்லேயே நீங்கள் ஒரு பாத்திரம் வச்சு நல்லா ஒரு கப்பு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு அது ஒரு கப்பு சர்க்கரை ரெண்டுத்தையும் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. அது ஒரே ஒரு கம்பி பதம் வரணும். கம்பி பதம் வந்த உடனே அதுதான் திட்டமான இது. இறக்கிடுங்க. இறக்கிட்டு நம்ம இந்த பொரிச்ச அந்த உருளைகளெல்லாம் நீங்கள் வந்து அந்த உள்ளே போடுங்க. போட்டு நல்லா கிளறி கொடுங்க. கிளறி கொடுத்து ஒரு நாள் நல்லா ஊறட்டும். ஆனால் அது அப்போவே வந்து நல்லா தண்ணி அந்த ஜீராலாம் அதில் இறங்கிடும். ரொம்ப ஸ்வீட்டாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். இது நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்மூத்தாக அதை சாப்பிடும் போது தான் தெரியும். நீங்கள் அழுத்துனீங்கன்னா அதிலிருந்து அப்படியே தேன் வரா மாதிரி அந்த ஜீரா நம்ம வெளியே வரும். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி இப்படியே சாப்பிட்ணுன்னு இல்லை. நீங்கள் வந்து சர்க்கரையை ஒரு கப்பு எடுத்து அதை பவுட்ரு பண்ணி இது நல்லா ஊறின பிறகு ஒரு நாள் கழித்து மறுநாள் அதை அப்படியே எடுத்து அந்த சர்க்கரை பவுடரில் ஒரு பரட்டு பரட்டி அதுக்கப்புறமா நீங்கள் அதை வந்து ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வச்சு நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். அந்த மாதிரியும் செய்யலாம். நான் இப்போ வந்து இது சூடாக இருக்கிறதுனால என்னால் அது மாதிரி செய்ய முடியல. அதனால் ஒரு நாள் நல்லா ஊறின பிறகு நீங்கள் அந்த சர்க்கரை பவுடரில் போட்டு அது மாதிரி தேவைன்னா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் இப்படியும் சாப்பிடலாம். அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும், சுவையாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து கிருஷ்ணருக்கு கிருஷ்ண ஜெயந்தி அப்போ நம்ம கண்டிப்பாக செஞ்சு வைப்போம். அதனால் இதையும் தெரிஞ்சுக்கோங்க, குழந்தைகளுக்கும் செஞ்சு கொடுங்க. சரிங்களா? இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் தினந்தோறும் ஒரு பதிவு போடுவேன். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.